கைஸ், காஞ்சனா 4 படத்துலேருந்து ஒரு செமையான அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம RaghavaLawrence மாஸ்டர் இப்போ கொடுத்துருக்காரு. ஸோ அந்த அப்டேட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சனா 4 படம் வந்து வெறித்தனமாக வந்து ரெடி ஆகிட்டு வருது. ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்னை ஷெட்யூல் அப்படின்றது ஃபைனல் ஷெட்யூலாக போயிட்டு இருக்கு. ஃபைனல் ஷெட்யூல் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா படம் வந்து வெறித்தனமாக இறக்க போகிறோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் இருக்குது இந்த படத்துக்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட சாட்டிஸ்ஃபேக்ஷனும் ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு தான் இந்த படத்தை நான் எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இன்னும் டிஃப்ரெண்ட்டான கதை களமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி வந்திருந்த காஞ்சனா படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லைன் ஸ்டோரி, அந்த ஸ்டோரியை மட்டுமே சுற்றி வந்து அந்த படத்தோட கதையே நடக்கும். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அப்படி கிடையாது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஜான்ரா வந்து ட்ரை பண்ணியிருக்காரு RaghavaLawrence மாஸ்டர் அப்படின்னு சொல்லப்படுது. படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெயிட்டான வெறித்தனமான படமாக வரும். அந்தளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் இந்த படத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. படத்தை வந்து RaghavaLawrence மாஸ்டரும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தான் படத்தை செதுக்கியிருக்காரு. படத்தோட கண்டென்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ RaghavaLawrence மாஸ்டரோட கரியர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு பயங்கரமான படமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் வைஸாகவும் சரி இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் படமாக இருக்குது. ஸோ GoldMines company உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்துக்கான பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பட்ஜெட் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருக்காங்க கைஸ். ஸோ இப்போ RaghavaLawrence மாஸ்டர் சொல்கிற விஷயமும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு ஹைப் கொடுத்துருக்கு எல்லாத்துக்குமே. ஸோ இந்த படம் வந்து வழக்கமான படம் கிடையாது, வழக்கமான பேய் படம் இது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்து மேலே எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அளவில் கிளம்புது அப்படின்னு சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம காஞ்சனா 4 படத்துலேருந்து தீபாவளிக்கு ஒரு மரணபங்கமான அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரி ஒரு அப்டேட் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம RaghavaLawrence மாஸ்டர் கொடுத்துருக்க இந்த ஒரு இன்டர்வியூ பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.